எப்படி ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வாழ்கிறா அப்படி நினைக்கிறீங்க இல்லையா? அப்படி நினைக்கிற உறவுகளுக்காக நம்ம வேலையை என்னென்னு பார்க்கலாமா? மூணு நாற்பத்தி மூணு நான் எழுந்தபோது எழுந்து என்னோடய காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசல் கழுகி கோலம் போட்டு விளக்கேற்றி சாமிக்கு பூஜை பண்ணி டீ வச்சு, நீங்கள் பாருங்கள் உலகம் எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்போவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து கிச்சன் மேலே தொடச்சி அங்கே ஆரம்பித்து சாம்பார் வச்சு, அதுக்கப்புறம் சாம்பார், சோறு, டீ போட்டு இட்லி, சட்னி, கோஸ் பொரியல், அவரைக்காய் கூட்டு இதெல்லாம் சாமிக்கு வச்சு அதை கொண்டு டைனிங் டேபிளில் அடுக்கிட்டு வீடை பெருக்கி டஸ்ட் பண்ணி வீடு ஃபுல்லாக டஸ்ட்டுன்னா எங்கள் ஊரில் சென்னையிலலாம் வந்து டெய்லி தூசி துடைப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடை பெருக்கணும் பெருக்கணும். அதுக்கப்புறம் அதோட நிற்காது, அந்த குப்பையை க கவரில் கட்டி வெளியே கொண்டு போட்டு குப்பை டப்பாவை கழுகி வச்சு, அதுக்கப்புறம் கிச்சன் மேடை கழுகி கிச்சன் அந்த சிம்னி தொடச்சி சமைக்கிற துணியை தேய்ச்சி எடுத்து துவைச்சி எடுத்து அதுக்கப்புறம் இருக்க துணியெல்லாம் கொண்டு வாஷிங் மிஷினில் போட்டு அப்புறம் பெருக்கின வீட்டை தொடச்சி அதுக்கப்புறம் அந்த கழுகிலாம் விடுறோம்ல அங்கங்கே தண்ணி இருக்கும்ல அந்த டோரெல்லாம் உட்காந்து துடைக்கணும். ஒவ்வொரு நாளும் இது எங்களுக்கெல்லாம் பெரிய வேலை. அதாவது நாங்கள் டோர் போட்டிருக்கறனால அதெல்லாம் ஒரு வேலை. அது அந்த சுற்றி இருக்க அந்த கிச்சனில் பாத்திரம் தேய்க்கும் போது அந்த சுவரில் போடலாம் அந்த சோப்பெல்லாம் தொடச்சி அப்புறம் ஒவ்வொரு பாத்ரூமாக மூணு பாத்ரூம் இருக்கும், மூணு பாத்ரூமையும் கழுகி விட்டுட்டு அப்புறம் வீடு தொடச்சி அப்புறம் நான் ஒரு பத்தரைக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஷூட்டு போயிட்டு வந்து சேரும்போது மணி எட்டரைக்கு மேலே. அதுக்கப்புறம் தேர்ட் ஃப்ளோர் கொண்டு லக்கேஜை வச்சுட்டு கீழே வந்து கீழே இருக்க வேலையெல்லாம் முடித்து நான் குளித்து துவைச்சி முடித்து காய வச்சு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு படுக்கிறதுனா மணி பத்தரை பதினொன்று. அதுக்கப்புறம் நான் வந்து இருக்கிற பொருள்லாம் அடுக்கிலாம் வைக்கணும். அது வேறு விஷயம். எப்படி வாழ்கிறேன் பாருன்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்களும் இப்படி கஷ்டப்படுங்க, ஜாலியாக ஊரை சுற்றுங்க, நல்லா ஃபோர்ஸ் போடுங்க. அதுதான் இப்படி தான் நான் ஊரை சுற்றுறேன், பார்த்துக்குங்க. நான் பாத்திரம் தேய்க்கிறத விட்டுட்டேன். பாத்திரம் தேய்க்கிறது, பாலை காய்க்கிறது, அதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை காய வச்சு அடுக்கிறது. இன்னும் ஒன்று, நான் எழுந்தது தான் மூணு நாற்பத்தி மூணு. நான் வீடியோ எடுக்கிறது அஞ்சு மணிக்கு மேலே தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதை வேறு கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. இப்படி தான் ஒவ்வொரு நாளும் உங்கள் முன்னால் வீடியோ போடுறதுனால ஓடி ஓடி வேலை செஞ்சு வீடியோ போடுறேன். நன்றி. கதவு துடைக்கிறது, ஜன்னல் துடைக்கிறது அதெல்லாம் நான் விட்டுட்டேன். அதெல்லாம் நான் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிற, மற்றவங்களுக்கு போர் அடிக்கும். எப்படி வாழ்கிறடா அப்படின்னு நினைக்கிறீங்கள, உங்களுக்கு வேணால் சொல்லுங்கள், கடவுள்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நீங்களும் இப்படி வாழலாம். நன்றி.